ஹாய், வணக்கம். நான் உங்கள் தமிழ்ரெகர்ஸ் அழகு நிலா தேஜர் மகிழ்மதி ரம்யாஜி வந்திருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்திருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பாருங்கள்.
தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி, தளபதி, நீதான், நீதான். அன்பன் தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே, நீதானே.
உன்னுடைய நெற்றி உன்னை பற்றி கூறுதே, உள்ளிருக்கும் பொட்டு உந்தன் குட்டு சொல்லுதே.
அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமே, பதறுதா உள்ள பதறணும்டா, உதறுதா காலு உதறணும் மாமே, வருவது அண்ணன் ஆண்டனிடா.
நீயும் நானும் வெகு நேரம் மனம் விட்டு பேசிச் சிரித்தாலும் பிரியும் பொழுதில் சில நொடிகள் மௌனம் கொள்வது ஏன் தோழி? புரிதலில் காதல் இல்லையடி, பிரிதலை.
ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ. ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ.
ஆமாம், இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் நம்ம TamilReggaeRS admin, TamilReggaeRS chairman, TamilReggaeRS Puratchi Tamilan Raja தோழாக்கு என்னோட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you. இந்த பிறந்தநாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். TamilReggaeRS Puratchi Tamilan, TamilReggaeRS chairman Raja தோழா, அவரை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப ஒரு அருமையான பர்சன், நல்லா பேசுவார். அருமையான தமிழ் வார்த்தைகள் நல்லா பேசுவார். ரொம்ப ஒரு அன்பான பர்சன், நல்ல தோழன் எனக்கு. தமிழ் ரெகர்ஸில் 5 வருடமாக இருக்கார். இவரோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாரும் அவருக்கு பர்த்டே வாழ்த்து சொல்லணும். ரொம்ப ஒரு துணிவான பர்சன், துணிஞ்ச பர்சன். ஏதாச்சும் உதவி கேட்டால் உடனே உதவி செய்வார். ரொம்ப ஒரு அன்பான பர்சன், அருமையான பர்சன் நம்ம ராஜா தோழா. தோழா, இந்த பர்த்டே உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கணும். அண்ட் then நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஹாப்பியாக இருங்க. தமிழ் ரெகர்ஸ் சார்பாக இந்த பர்த்டே விஷ் சொல்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அடடா, என்னை ஏதோ செய்கிறாய். அடடா, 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 என் நெஞ்சை கொய்கிறாய்.
இந்த பர்த்டே செலிப்ரேட் கொண்டாடும் நம்ம தோழாக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.